ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கேஸில் எப்படி பாபின் போடுறதுன்னு. இந்த நூலை பற்றிலாம், இந்த நூல் வந்து எப்பயுமே மேல் சைடு தான் இருக்கும். இப்படி வச்சு கரெக்டாக இந்த இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இங்கே ஒரு கேப் இருக்கும். இதில் நூலை மாட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடும். வந்தோடனே இந்த கம்பி இருக்குல்ல, இந்த கம்பிக்கு மேலே இப்படி தூக்கி போட்டுறணும். அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இதில் என்ன ரெண்டு பிரச்சனை இருக்குது, அது உங்களுக்கு என்னென்னு சொல்கிறேன். இந்த நெட்டு இருக்குல்ல, இந்த நெட்டு வந்து லூஸ் ஆகிக்கும். அப்போ லூஸ் ஆகும்போது என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இதில் போடுற நூல் வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப இழுக்கும்போது கட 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 கடன்னு முடியாது முடியாந்தாலும் உங்களுக்கு கரெக்டான தையல் விழுவாது. இன்னொரு விஷயமும் இருக்குது. இந்த இதுமாரி இருக்கா, இதில் ஒரு கேப் இருக்கும். இந்த கேப்புக்குள்ளே என்ன செய்யணும், நம்ம சில டைம் தைக்கும்போது சின்ன சின்ன பிசுறு போய் அதில் மாட்டிக்கும், பஞ்சு மாரி மாட்டிக்கும். அப்பையும் அந்த நூல் அது நூல் இழுக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப கொட கொடன்னு முடியாரும். அப்போயும் நமக்கு கரெக்டான தையல் கரெக்டாக உழுவாது. அப்போ நம்ம அதை வந்து பார்க்கணும், என்ன தையல் கரெக்டாக விழுவுனா அதெல்லாம் நம்ம செக் பண்ணணும். செக் பண்ணால் தான் நமக்கு கரெக்டாக தையல் கிடைக்கும். Thank you friends. மிஷினில் நூல் எப்படி கோக்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் பட்டையாக இருக்கா, இந்த பட்டையாக இருக்குது பாருங்கள். இது இந்த சைடு பட்டையாக இருக்கும், ஒரு சைடு பட்டையாக இருக்கும், இன்னொரு சைடு வந்து உருண்டையாக இருக்கும். இது வந்து சின்ன மிஷினுக்கெல்லாம் இந்த ஊசி இப்போ தான் இருக்கும். இது மாதிரி தான் நம்ம வாங்கணும். கடையில் போய் ஃபஸ்ட்டு கேட்கும்போது இந்த மாதிரி தான் கேட்கணும். கேட்டு வாங்கிட்டு உங்களுக்கு வந்து இந்த பட்டையாக இருக்க என்ன செய்யணும், எப்பயுமே நம்ம ரைட் சைடு தான் வரணும். மிஷினில் இப்படி உட்காந்துருக்கோம், நம்ம ரைட் சைடு தான் வரணும். இந்த உருண்டையாக இருக்கிறது இந்த லெஃப்ட் சைடில் வரணும். நம்ம அப்படியே வச்சுட்டு இப்படியே மாட்டிக்க வேண்டியதுதான். மாட்டிக்கிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் கையால் அப்படி வச்சுங்க, டைட் வச்சுங்க. ரெண்டாவது இதுமாரி இதை எடுத்துக்கிட்டு ட்ரிபிளியோ ஸ்பேனரோ இதை எடுத்துக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் ஃபுல் டைட் வச்சுக்கணும். ஏன்னு சொன்னால் துணி வச்சு தைக்கும்போது அப்போ தான் ஊசி கலண்டு வராது. ஃபுல் டைட் வைக்கணும். வச்சா தான் உங்களுக்கு வந்து கலண்டு வராது, இல்லைன்னா கலண்டு. Thank you friends.